Hello friends, welcome to Jayanthi Samayal. இன்றைக்கி நம்ம சமையலை திணை பொங்கல் தாங்க செய்ய போகிறோம். ரொம்ப டேஸ்ட்டாக அருமையாக இருக்கும், நல்லா சத்தானதும் கூட. வாங்க அந்த திணை பொங்கல் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ திணை பொங்கல் செய்கிறதுக்கு திணை அரிசி எடுத்துக்கலாம். திணை அரிசி வந்து ஒரு கப்பு, அரை கப்பு சிறுபருப்பு எடுத்துக்கோங்க. ஒரு கப்பு திணை எடுத்திருக்கேன். இது இந்த கப்புலேயே வந்து அரை கப்பு சிறு பருப்பு. நீங்கள் வந்து க மெஷர்மெண்ட் கப்பு இல்லைன்னா நீங்கள் டம்ளராக கிளாஸில் கூட எடுத்துக்கலாம். இப்போ அது நல்லா நல்லா நாலஞ்சு வாட்டி கழுவிக்கோங்க. ஏன்னா திணையில் வந்து தூசி அதிகமாக இருக்கும். கழுவிட்டு இப்போ அதுக்கு அளவான தண்ணி ஊற்றிடலாம். ஒன்றரை கப்பு மொத்தத்தில் எடுத்துருக்கோம். அதுக்கு நான் அஞ்சு கப்பு தண்ணி சேர்த்துக்கிறேன். ஒரு கப்பு திணையும் அரை கப்பு சிறுபருப்பு எடுத்துருக்கோம் இல்லையா? ஒன்றரை கப்புக்கு அஞ்சு கப்பு தண்ணி ஊற்றுனீங்கன்னா நல்லா பொங்கல் நல்லா குழைவாக நல்லாயிருக்கும். இப்போ அஞ்சு கப்பு சேர்த்தாச்சு. இப்போ இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கிட்டு நம்ம குக்கரை மூடி சவுண்டு விட்டுடலாம். அதுக்கு தேவையான உப்பு சேர்த்து கல் உப்பு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்ருங்க. இப்போ ஸ்டவ்வில் வச்சுட்டு மூடிட்டு ஒரு சவுண்டு வந்தோடனே சிம்மில் வச்சு அஞ்சு நிமிஷம் கழிச்சு ஆஃப் பண்ணிங்கன்னா நல்லா குழைவாக இருக்கும். இப்போ சவுண்டு வந்து அஞ்சு நிமிஷம் கழிச்சு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், ஸ்டீம் அடங்கிச்சு. திறந்து பார்க்கலாம். நல்லா குழைவாக நல்லா பொங்கல் நல்லா ரெடி ஆயிடுச்சுங்க. பார்க்கவே அருமையாக இருக்குது, நல்லா சூப்பராக இருக்குது. நல்லா இப்போ கலந்து விட்டுட்டு நம்ம அதுக்கு ஒரு தாளிப்பு பண்ணிடலாம். இப்போ ஒரு கடாயில் நான் மூணு டேபிள் ஸ்பூன் வந்து நெய் சேர்த்துக்கிறேன். நெய் ஊற்றி தாளிச்சிங்கன்னா நல்லா மணமாக இருக்கும். நீங்கள் ஃபஸ்ட்டே தாளிக்கிறத விட கடைசியாக தாளித்தா தான் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இப்போ இதோட கொஞ்சோண்டு ரீஃபண்ட் ஆயில் சேர்த்துக்கிறேன். ரீஃபண்ட் ஆயில் ஏன் சேர்க்குறோன்னா, நம்ம ஆறுனா கூட அந்த இது பொங்கலை வந்து நம்மளுக்கு கெட்டியாக்காமல் அதே இது மாதிரி வச்சுருக்கோம். அதுக்காக இப்போ கொஞ்சம் ரீஃபண்ட் ஆயில் சேர்த்துட்டு இப்போ நான் அதுக்கு வந்து முந்திரி பருப்பு தேவையான அளவு சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. முந்திரி பருப்பு சேர்த்துட்டு இதோட நம்ம வந்து மிளகு, ஜீரகம், கொஞ்சோண்டு மிளகு, முழு மிளகா சேர்த்துக்கோங்க. சில பேர் நுணுக்கி கூட போடுவாங்க, உங்கள் இஷ்டம், அந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. அப்புறம் கொஞ்சம் சீரகம் எல்லாம் ஒரு அரை அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க.
இது நல்லா பொரிஞ்சு வரட்டும். முந்திரி பருப்பெல்லாம் கொஞ்சம் வறுபட்டு வரட்டும். கொஞ்சம் லைட்டாக வறுபட்டக்கப்புறம் நம்ம அதில் வந்து இஞ்சி திருவுன இஞ்சி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க திருவுன இஞ்சி. இதையும் நல்லா வதக்கி விட்ருங்க. இதோட கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அப்புறம் இதோட கொஞ்சோண்டு பெருங்காயத்தூள், கண்டிப்பாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் வந்து இந்த பொங்கல் ஒரு நல்ல மணமாக இருக்கும். சேர்த்துட்டு இப்போ எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்ருங்க. முந்திரி பருப்பு நல்லா வறுபட்டோடனே நம்ம வந்து பொங்கலோட சேர்த்துடலாம். அவ்வளோதான் பாருங்கள், நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ நம்ம செய்து வச்ச பொங்கலில் நம்ம அந்த சேர்த்துக்கலாம். சேர்த்து விட்டு நல்லா கலந்து விட்ருங்க. நல்லா கம கமன்னு வாசனையோட திணை பொங்கல் ரெடிங்க. இப்போ வந்து அரிசிலாம் நம்ம சேர்க்க சேர்க்க வேணாம்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி திணையில் செஞ்சு சாப்பிட்லாம். டயட்டில் இருக்கவங்க, சுகர் கம்ப்ளைண்ட் இருக்கவங்களுக்குலாம் இது ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். பார்க்கும்போதே பாருங்கள், நல்லா குழைவாக சூப்பராக இருக்குது பொங்கல். இதில் நீங்கள் வந்து சைடிஷாக சாம்பார், சட்னி வச்சுக்கலாம். இன்றைக்கி நான் சாம்பார் தான் வச்சுருக்கேன். நம்ம பொங்கலுக்குன்னு தனியாக காயெல்லாம் போட்டு செய்வோம்ல, அந்த மாதிரி சாம்பார் செஞ்சுருக்கேன். இதே மாதிரி நீங்களும் செய்து பாருங்கள். இந்த பொங்கலுக்கு செய்து பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் போடுங்க. மொத மொதல் என் சேனலை பார்க்க வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறந்துடாமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் ஒன்றுக்கு ஒன்று நோட்டிஃபிகேஷனாக வரும். அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். Thank you.